கோழிக்கறி வாசனை மண. இப்படி ஒரு பாசமான அம்மா வந்து கிடைக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டம். நான் வந்து இப்ப இன்னைக்கு சூசிலேருந்து வந்தேன். அப்ப இங்க நம்ம ஏன் ஒண்ணு நாசி விஜயா, நீங்க அதை சமைக்க கூடாது.
அவ
இடியப்ப தட்டுகள் ஒன்று கடவுளா இந்த மாப்பணி தான் பெரிய அம்மா இன்றைக்கு நாங்கள் வாங்கினோம். சிக்கன் வந்து நல்லபடியாக அவிய விட்டுக்கிட்டாங்க. நான் வந்து இப்ப இன்னைக்கு சூசிலேருந்து வந்தேன். அப்ப கண்டறியல் நின்றுட்டு மஞ்சாலி கொட்டுறது வாங்க ரச்சி கறியை காசியா கிடக்கு.
பாருங்க.
இப்ப அவா சமைச்ச மாதிரி தான் நாங்கள் நினைச்சு சாப்பிட்றோம்.
வீட்டில் பாக்கு புயல எல்லாம் வாங்கி கொண்டு அந்த மாதிரி தந்துடாங்க.
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான்
நான் வினோத்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, இன்றைக்கு வந்து வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வெளியால நிற்கிறோம். நம்ம எங்க வீட்டுக்கு வெளியால நிற்கிறோம். உண்மைக்குமே ஒழுங்குக்கு நிற்கிறோம்.
ஒழுங்கேக்க.
இல்ல, பக்கத்துல மதிலுங்க.
ஓகே, அப்போ ஏன் நாங்கள் ஏரியாவில் நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே இன்றைய தினம் வந்துட்டு அதாவது கிறிஸ்மஸ். உண்மைக்குமே வந்து கிறிஸ்மஸ் நாளில் வந்து நாங்கள் வெளியால் நின்று காய்ச்சி நிற்க மாட்டோம். உண்மைக்குமே கிறிஸ்மஸ்ன்றது வந்து நாங்கள் கொண்டாடுறையில, ஆனால் வந்து நிறைய உறவுகள் வந்து கொண்டாடுற வேணும். ஆனால் அந்த கிறிஸ்மஸ் நாலண்டைக்குள்ள நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்க அதை வந்து எல்லா உறவுகளும் உங்களை பார்க்க அது எங்களுக்கும் ஒரு விழா மாதிரி என்ன.
ஆ
அப்போ அதால் வந்து நாங்கள் இது காய்ச்சி இருக்கோம். உண்மைக்கு மேலே இருந்து காய்க்கிறாக்கான காரணம் வந்து இன்றைய தினம் நான், அம்மா, தம்பி இவ்வளோ பேருமே வந்து டவுனுக்கு போக போகிறோம். டவுனுக்கு போகிறக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு பெரிய ஜோக் கொண்டு அது பெரிய ஒரு பெம்பல். அப்போ என்னன்னு சொன்னால், அம்மைக்குமே அண்டைய தினம் வந்து அம்மா சமைச்சு கொண்டு வந்தா வீட்டை சரியோ சமைச்சு கொண்டு கேட்க அந்த நான் வீடியோவில் வந்து அம்மா சமைக்கிற சமையல் எல்லாத்தையும் காட்டி கொண்டு வந்தேன் நான். அப்போ காட்டிக்க எங்கண்ட சட்டி வந்து க்ரீம் இப்போ பெருசான பூசுறது இல்லை, க்ரீம் பூசா சரி சரியா வந்து கருப்பு கலரில் வந்துட்டு அதால் வந்து பிரேமா அம்மா எங்கண்ட எங்கண்ட பிரேமா அம்மா அவார்டு சொன்னா என்னன்னு சொன்னா, பிஸியா நம்ம இந்த சட்டியில வந்து சமைக்கக்கூடாது என்று என்ன சமைக்கக்கூடாது,
ம் ம்
சமைச்சா பெரிய சண்டை.
பெரிய சமைச்சா பெரிய சண்டை கொண்டு வருமென்னு சொல்ல. அப்போ அம்மா சொன்னேன், நம்ம கனகாலம்மா வந்து எங்கள்கிட்ட கிடக்கு, அதாவது வந்து பதினஞ்சு பதினாறு வருஷமா வந்து அந்த சட்டி கிடக்குன்னு சொல்ல, எண்ணெயும் பழக்கம்னு சொல்ல.
அதொன்னையும் பழக்கம்.
அப்போ அம்மா சொன்ன இல்லையம்மா நல்ல சட்டின்னு சொல்ல, விஜயா நீங்கள் சமைக்கக்கூடாது
அவ அப்ப அப்படி என்று சொல்லக்கூடாது. அவ எல்லாமே அந்த என்ன சொல்ற எங்கட வீட்டுக்கு தான் பார்த்து பார்த்து செய்யறவா.
பார்த்து பார்த்து, அதாவது தான் செய்யக்குள்ள வந்து குழப்பா கூட ஒருத்தர்.
அதால வந்து இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா குழப்பக்கூடாது. அவ சொன்னா அதே மாதிரி நாங்க செய்யணும்.
ஓ
அதுதான் பிரச்சனை. இப்ப அவ என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி சொன்னா, நீங்கள் தான் தார போலே சட்டிகள் எல்லாம் சட்டி அவக்க
ம் ஓ அதாவது வந்து வீட்டை இருக்கிற மாதிரி இப்போ எப்படி பழசா இருக்கோ அதே மாதிரி வந்து நாங்கள் களி காய்ச்சலாக என்ன எடுப்போமோ அதே சட்டி நாங்கள் ஒரு காலம் எடுத்திருப்போம்.
அப்படி எடுக்க சொல்லணும்.
ஆனால் அந்த அம்மா வந்து தான் தான் வாங்கி தரணும், அதாவது தான் தான் வாங்கி தரணும்னு சொல்லி அதே மாதிரி சட்டிகளில் வந்து ஒரு அஞ்சாறு சட்டியும் வேண்டி மற்றது வந்து இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸ் தானே, அவங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு கொண்டாட்டம்.
ம் ஆ அவ என்ன சொல்ல சொன்னான்டா, கிறிஸ்துமஸுக்கு இப்ப நான் இங்க என்ன தண்டை ரெண்டு பேர பிள்ளைகள் அப்படி இருக்க அந்த பேர பிள்ளைகளை தான் ஊர்ல இருக்கிறேன்னு சொன்னா தன் வீட்டை வாங்க எல்லாரும் வந்து கூப்பிட்டு சமைச்சு தருவேனா.
ஓ
இப்ப தான் அது ஊர்ல இல்லாதபடியா இங்க இருந்து அங்க நாங்க போகவுமே இல்லை அது.
ஆ, கண்ணு தெரியும்.
ம்
அப்ப பின்ன அவ இப்ப என்ன சொன்னா, தை பொங்கலுக்கு எங்களை புதுச்சட்டி பானையில சமைக்கணுமா, இன்றைக்கு கிறிஸ்துமஸ் அண்டு சமைச்சு என்ன ரெண்டு புள்ள பேர பிள்ளைகளுக்கும் ரெச்சி வேண்டி சமைச்சு சாப்பாடு கொடுக்கும்.
ஓ உண்மைக்கு வந்து இன்றைய தினம் எங்களையுமே வந்து சமைச்சு சாப்பிடணும்.
அவ அங்க இருந்து தான் கொடுக்கறத வந்து என் மூலமா சமைச்சு பொடிகள் ரெண்டுக்கும் கொடுக்கட்டா.
அதாவது அங்க அதாவது அங்க இருந்து ஓ அங்கேருந்து தான் சமைச்சு தர மாதிரி அம்மாட்ட கொடுத்து இன்றைக்கு வந்து எங்கண்ட தண்டை கையால் சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கு எல்லாருமே வந்து வடிவாக சாப்பிடணும், ரச்சிகள் எல்லாம் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லி பிரேம அம்மா சொல்லியிருந்தவா. சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் பணத்தொகை வந்து தந்திருந்தவா. அதையும் வேண்டி அதே மாதிரி வந்து சமையலையுமே வந்து பார்த்து கொள்ள சொல்லி, அதாவது தான் தான் இன்றைக்கு செய்யறேன் வீட்டு என்று நினைச்சு கொண்டா செய்ய சொன்னவா.
ஓ இப்ப என்ன வீட்டை நாள் இப்ப வைக்க சமைச்சு சாப்பாடு அம்மாவுக்கு வெத்தில வாக்கண்டு எல்லாம் வேண்டி கொடுப்பா இல்லோ.
ம் ம்
அப்ப அது எல்லாத்தையும் என்ன செய்யட்டா.
ஓ அம்மா செய்யறான். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க, அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. இப்படி ஒரு பாசமான அம்மா வந்து கிடைக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டம். ஆனால் எங்களுக்கு வந்து பிரேம அம்மா வந்து குறுகிய ஒரு மூன்று மூன்று வருஷமாக நம்ம மூன்று வருஷமாக வந்து எங்களுடைய பயணிக்கிறார்.
ம் எங்கட வீடியோ செய்ய துவங்கினதுக்கு முதலே
ஓ வீடியோ செய்யறாங்க முதல்ல வந்து சுமனாக்களோட நம்பர் வாங்கி சுமன்லேருந்து சுமன்லேருந்து இந்த நம்பர் வாங்கி சுமன் இதுலேருந்து கதைச்சவா. அப்படியான நிலைமையில வந்து அந்த காலத்துலேருந்து வந்து இப்போவுமே வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் மூலமாக வந்து பயணிச்சு பயணிச்சு கொண்டே இருக்கிறேன் நம்ம.
நான் நான் உண்மையில அந்த
அது மட்டும் இல்லாம வந்து அந்த எங்க இந்த சூறாவளி என்ன டிப்பா என்ன சூறாவளி ராவம் ஆ விளங்கல ஃபுட்பாவை ஏதோ சூறாவளியால் வந்து எங்கள் வீட்டு அந்த சீட் போட அந்த சீட்டுகள் எல்லாம் பின்னா தூக்கி எறிஞ்சிட்டுது.
புட்பா புட்பா புட்பா.
அப்போ சொன்னோமா ரெண்டு சீட் புதுசாக வேண்டி அதுக்கும் போட சொல்லி அது வந்து நாங்கள் இப்போ காட்டையில் அது வந்து பெரிய மகள் சீமேந்தருக்கு போய் சொன்னோம். அப்போ வந்து சீட்டையுமே லாமாஸில் போட்டு கொண்டு வந்தால் ஈஸி. இப்போ அதேமாதிரி வந்து நாங்கள் எடுக்கணும், அதுவுமே வந்துட்டு எடுக்கணும். அதேமாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கடா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் எங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ
உடனுக்குடனே வரும்.
வாங்கோ
இப்போ நாங்கள் டவுனுக்கு போயிட்டு பார்ப்போம். சொன்னால் இப்போ நாங்கள் டவுனுக்கு வந்தாச்சு.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்படி
ஜெயராமாமா
ஆ
ஜெயராமாமா முழுசா நினைஞ்சா முக்காடுனதுக்கு தம்பிஞ்சி வா. ஏன்னா உணஞ்சி வாங்க. இது வைங்க மோத்துக்கு மோத்துக்கு வைங்க
நல்லா இருக்கு.
எவ்வளோ சொல்லுங்க. ஏறாங்க
பாப்போம். இங்கே நம்ம ஜீரா ஒன்று ராசி இதுகளெல்லாம் வேண்டாம் அம்மா.
எவ்வளோ ஏறாங்க?
தொள்ளாயிரத்தி ஐம்பதாமடா செட்டா
ஆமா,
ம் இங்கே ஏன்னா நான் சட்டி தான் வாங்க வந்தோம் நாங்களே
எதுவும் கழிச்சு வைக்கலாம்.
மலிச்சு வைக்க போறாங்க.
ஆயிரத்தி ஒவ்வொரு வீடு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு
நம்ம என்னது?
தம்பிதா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
ஆ இருங்க இது இருக்கட்டும், சட்னி பார்க்க போறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் சட்டி வாங்க வந்துட்டோம்.
இது மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
எத்தனை சட்டி வாங்க போறோம்னு இப்போ பாருங்க. ஹாய்
கூட எடுக்கணும்னா
ஹாய் அண்ணா,
வாங்க கோமல் வாங்க.
இது சட்டை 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 சட்டி சட்டி. இங்க வாங்க, உங்க அண்ணா காட்டுங்க. திருப்பி காட்டு போங்க.
அது வேணுமென்று காட்டுறாங்க.
உங்க அண்ணா போல எவ்வளவு
கணக்கான
என்ன எத்தனை சட்டி வாங்குறீங்க
சரி, இதை எழுநூத்தம்பது ரூபா அப்படி ஒரு விலைக்கு.
அது
ஆமா?
ஏன் நம்முடைய
எத்தனை
சரி, இதை எட்நூத்தி எட்நூத்தம்பது ரூபாய்.
கொடுக்கணும்.
கோழிக்கறி வாசனை மணக்கும்.
அப்ப இந்த சைஸ் தான் எழுநூற்றி ஐம்பது.
இந்த சட்டி வேண்டாம்
போடுங்க.
எடுங்க எடுங்க எடுங்க.
பார்த்து போடுங்க ஐயா. குழம்பு எடுக்கணாங்க அது
இது உங்களுக்கு எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா போட்டுத்தாங்க.
அதான் சொன்னோம்.
சரி, எட்நூத்தி ஐம்பது ரூபா போட்டுத்தாங்க, எடுங்க.
டப்பனை சரி. இப்ப இப்ப அவர் என்ன நினைச்சவர்னு தெரியல, அதுல பிறக்க போறோம்னு தெரிஞ்சிச்சு.
ஆ
இல்லை அப்படி இல்லைங்க, நாங்கள் எங்க சாமான் விற்கிற விலையை தான் சொல்லுவோம்.
இந்த சட்டி
இதா
இல்லை ஜாமனும் கிடக்கு
என்ன கையில் போடணும்?
இதெல்லாம் எட்நூத்தி ஐம்பது ரூபா.
எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. கேட்டில் பாருங்க, சுடுதண்ணி கேட்டில், சுடுதண்ணி
இந்த சைஸ் தான் நீங்க சொன்னாங்க.
இது உங்களுக்கு இந்த எழுநூத்தி ஐம்பது ரூபா போட்டுத்தாங்க.
கேட்டில் மூன்று மூணு
எழுநூறு ரூபா பாடுங்க அண்ணா, ரெண்டு எடுக்கிற
சரி, எடுங்க
எழுநூறுவா போடுங்க ஐயா. எத்தனை சட்டி எடுக்க போறோம்னு யோசிக்க போறீங்க பார்த்து.
எங்கட எடுக்க
எடுங்க.
இது
அது உங்களுக்கு எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா போட்டுருக்காங்க. உங்களுக்கு பெருசா லாபம் இல்லை. எட்நூத்தி ஐம்பது ரூபா போட்டுத்தாங்க, எடுங்க.
இதுல ரெண்டு, அதுல ரெண்டு.
இதுல ரெண்டா வேணும்,
நீங்க உள்ள கூட்டுறீர்கள். அப்ப இதுல குறைச்சு தான் எடுக்கணும்.
அது ரெண்டு எடுங்க. அது ரெண்டு, இது ரெண்டு.
அப்ப இந்த சின்ன சட்டி
ஏன் பண்ண
இந்த இதில் அஞ்சூற்றி ஐம்பது
ஓ A K forty seven
A K forty seven one one nine
ஐநூறுரூவா போட்டு
mother call mother mother
ah mother calling. அத்தை அத்தை ஃபோன் கேட்க ஜெயராமண்ணா லைன் போய் கொண்டிருக்கு ஜெயராமண்ணா. இங்கே வாங்க, இடியப்ப தட்டுகளை பாருங்க எத்தனை ஆண்டு இடியப்ப தட்டுகள் ஒன்று கடவுளா ஒவ்வொரு சைஸில் நிற்கும். இங்கே பெருசு சின்ன ஒவ்வொரு சைஸில் இருக்கு.
எனக்கு வாங்கி தரேன், எனக்கு தேவை, நான் காசு தரேன்.
ஏ ஏன் உனக்கு ஏன் ஏன்னு சொன்னதான் வாங்கலாம்
எனக்கு வேணுமா? நான் முகத்துக்கு போட போறேன், முகத்துக்கு போட போறேன்.
விளங்கலே. அம்மா இங்கே தம்பி ஆசை என்ன வாங்கி தட்டாமண்டு
எனக்கு வாங்கிட்டாங்க.
அவன் அதான் அப்படிதான் கேட்பான்.
நான் என்ன தெரியாமா இது எவ்வளோ உங்களுக்கு?
அது இருநூத்தம்பது ரூபா.
ஓத்து
அது பரவாயில்ல, நான் வாங்குவேன்.
அம்மா, எத்தனை சட்டி வாங்கிட்டீங்க?
இந்த அப்போ
நாலு கொஞ்சம் இது என்ன விலை?
இது இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அது நூற்றி ஐம்பது.
ஏனுங்க நூறு அந்த மஜாப்ப இல்லையே?
ஓ, மரம் எப்போ முடிஞ்சு மரம் சின்ன ஐட்டம் தான் கிடக்கு.
ஆ மரப்பையில தான் எங்கட இதுக்கு தக்கனபடி வேண்டுவோம்.
இந்த
வேணாம்.
உங்களுக்கு வரும் சார், நல்லா இருக்கும் வருது.
ஆ
நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் அது.
கூட்டுவேன்.
நூற்றி ஐம்பது
ஆனா நான் கேட்ட இடத்துல சட்டி ரெண்டு மாதிரி
இந்த சட்டி சட்டி எல்லாம் எடுங்க, பெருசு எடுங்க. முந்நூறு மூவாயிரம்.
அம்மா இப்போ எத்தனை சட்டி எடுத்து நீங்கள்?
நான் ரெண்டு பெரிய சைஸ், ரெண்டு சின்ன சைஸ், நாலு இல்லைங்க.
ஒரு பானை மகளும்
பானி எல்லாம் வேண்டாம்.
வேறு கரண்டிகள் கறி எடுக்கிறது.
வகப்பே இல்லையே,
அதை பின்னாடி அந்த அகப்பை மட்டும்தான் இருக்கு இப்போ.
ஒன்றுதான் இருக்கு.
ஓ,
எடுங்க அந்த ஏன் அது என்ன பிரச்சனை?
இல்லை, அது பிரச்சனை இல்லை. இது ஏன் சொல்றீங்க?
உடைஞ்சிட்டு கொஞ்சம் பாப்போம்.
இந்த இந்த சைஸ் வேணும்ல நீங்கள்
அம்மா ஓகே தானே அம்மா? ஓட்டை விழுந்துட்டு இது ஓகே,
சரி, பிள்ளை ஊற்றப்பட்டா சரி, திருப்பி கொண்டு வந்து கொடுக்கணுமா?
இது ஓகே, இது ஓகே, இது ஓகே.
இது தாங்க
இது உடைஞ்சு உடைஞ்சிட்டு உடைஞ்சிட்டு
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி.
உடஞ்சிட்டு. இது என்ன விலை?
இது ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா போட்டு தரேன்.
கணக்கு கறி பேர்
நூற்றி இருபது ரூபா போட்டு
எல்லாத்துக்கும் அதை சொச்சம் வைக்கிறார் தெரியுமோ? இதுதான் பிரச்சனை.
நூற்றி இருபது ரூபான்னா நூறுரூவா போடுவார் என்ன.
இந்த அகப்பை நல்லா இது எடுங்க. இது இது ஓகே.
இது அள்ளையில உண்டு, இது வேணும்.
காணும்னா இது காணும்.
ஜெயராமண்ணா உங்களுக்கு எந்த அகாப்பா படிச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
அப்படி எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி என்ன இது கறி வருமா?
சரி கணக்கா போடுங்க.
இது நல்லா போடும்.
அது சட்டி செட்டு என்ன செய்யும்? சில்வர் இது சட்டி செட் பார்த்தீங்க
நீ நீங்க தொள்ளாயிரம் சொல்றீங்க.
அது நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
மூவாயிரம் ரூபாய் போட்டு தரேன், மூவாயிரம் ரூபாய் போட்டு தரேன்.
இல்லை அவன் ஆமாம்.
அது செட்டா வேணாம், அப்ப பத்து ரூபா வேணாம்.
எத்தனை சட்டி கிடாக்கு வீட்டை கிடாக்கு? எத்தனை கிடாக்கு ஐயா வீட்டை எக்கச்சக்கமாக கிடாக்கு. அம்மா வேண்டி அடுக்கிற பிளான் மட்டும்தான்.
குறைச்சி போடுங்க,
எந்த சட்டி எந்த சட்டி?
இதுதான் இந்த இது இதை வேண்ட
இல்லாட்டா அப்புறம் நான் வேண்ட வர வராம விட்டுருவேன்.
இதோ மூவாயிரத்தி மூவாயிரம் ரூபா நான் சொன்னது.
போறாவா? மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாவா? அஞ்சூறுரூவாவா?
நீங்க குறைச்சி போட்டா நான் என்ன
ஏடாமண்ணா திருவள்ளி ஒன்றும் பண்ணல உங்களுக்கு.
யாருக்கு பிரச்சனை தேவையில்லை தேவையில்லை.
உங்களுக்கு வருங்காலத்து உதவும் இல்லை. ஆ கேட்டில் கேட்டில்
வேற கவ கொண்டரா திருவேண கேட்டில் சுடனி பார்த்தாரு.
ஓகே இங்கே வாங்க. இது வந்து கரண்டில் ஹீட் பண்ணுறது, இது சுடு தண்ணி ஹீட் பண்ணுறது.
அது ஆபத்தாம
ம் ஆபத்து.
அம்மாக்கு நான் சாமான் கொடுக்குறது அது ரெண்டாயிரம் பையன் முடியும். இவ்வளோ பாருங்க,
அம்மா
வேணும் வந்து போனி வந்து வாட்டுறேன்.
அம்மா நான் இந்த ரெண்டு
அம்மா என்ன எத்தனை சட்டி எடுத்த நீங்கள்?
ஆனா ஆஃபர் தான் என்ன?
சட்டி நாலு
ஒவ்வொரு வீடு தான் போடுறோம்.
ஆ
சின்ன சட்டி என்ன
எத்தனை வேண்டி நீங்கள் சட்டி?
அஞ்சு.
சட்டி அஞ்சு.
இதான்.
இவன் அப்பன் சொல்றாங்க
அஞ்சு சட்டி.
அஞ்சு இல்லையோடா.
அந்த சட்டி இல்ல அப்பன் சொல்ற மாதிரி தானே கிடாக்கு.
அப்படி இதை வேண்டி கொண்டு அதில் இதை எடுக்கணும் கா
ஆ இது என்ன? அம்மா அந்த ரெண்டு வாங்கி தரண்டா.
அஞ்சு அடிச்சு விடாக்கு.
அந்த புறம்பா தான் காசு எங்க?
இது
கொஞ்சம் காசு லாக் பண்ணுங்க
என்ன சார்?
ஆமா
அஞ்சூறு அஞ்சூறு தான் போடுறது.
சரி சின்னமா
போலாம். ஓகே நாங்கள் இப்போ வாங்கி போட்டு பார்ப்போம். என்னம்மா பெரியம்மா மாப்பட்டி பண்ணணும்.
எடுத்துட்டு வா.
எங்கே வாங்குறது?
இந்தா.
இந்த பலசர கடை இருக்குமா? இந்த இங்க பாருங்க, எல்லாம் இந்த சிட்டா இருக்கு.
ஆ போய்க்க வேண்டும். டீஷர்ட் நான் எடுக்க போகிறேன்.
போடுறோம்.
எனக்கு என்ன ஜீன்ஸ் எடுத்துறீங்க?
இது
உங்களுக்கு விஜய்
அம்மா இது வாங்கிட்டாங்க.
இல்ல எனக்கு இது இல்லை. இது இது இது
கொஞ்சம் தொப்பி வாடி தம்பிக்கு பண்ணி.
தொப்பி வேணும்.
ஆமாம் தம்பிக்கு தொப்பியா வேண்டி கூட அம்மா.
இது வினிசு அந்த தொப்பியை வேண்ட வேண்டிய கொடு.
இந்த தொப்பி எனக்கு என்னதுக்கு?
ஏ
எனக்கு வேணும்.
வாங்க வாங்க அம்மா வாங்க. கணக்கா காசு வச்சு காண்டேங்க.
விலாசம் தான் அண்டைக்கு அத்தனை சிலவில் ஒரு ஜீன்ஸ் உண்டாக்கா.
இந்த
நானே வேறு கட்டுவோம்னு யோசிச்சேன்.
நீங்க டிஷர்ட் எடுக்க போறோம், ஜீன்ஸ் எடுத்தேன்.
சரி காசு இல்லை.
பிரச்சனை பார்க்குற உறவுகளை நீங்க சொல்லுங்க.
நீங்க இது வாங்கிட்டாங்க, அம்மா இது வாங்கிட்டு.
வீசன் ஒரு ஜீன்ஸ் ஒன்று வந்து தர சொல்லி. என்ன கூட்டம்
வீசன் வேண்டி தராங்க. வீசன் என்ன தொழில் செய்கிறார்?
வீசன் யூடியூபர் யாரோ கோல் அடிச்சு கொண்டு இருக்கீங்க. எனக்கு இதான் நான் பாரு.
அவ்வளோத்துல ஃபேமஸ் நீங்கள்.
ஐயா
அம்மா சரியே ஏன்னா லவர் லவர் போலடா மணிக்குடுவலங்கிறாக்கா.
வாங்கிட்டாண்டா வாங்கிட்டாண்டா.
சரி அம்மா பண்ணிட்டு வாங்க. நாங்கள் அந்த பெரியம்மா ஒரு பெரியம்மா ஒரு மாப்பணி எடுத்து சொன்னோம் வேணாம்மா.
ம் அப்புறம் வாரேன் அண்ணா இந்த செட்டுக்கு.
அதே வாங்க போவோம். இதால போவோம்,
இதால வாங்க போவோம், இதால போலாம்.
இதால போகலாம். வெள்ளம் எடுத்தாச்சே.
பழசு இதுக்குள்ள பாருங்க, இந்த மாப்பு பொட்டி இருக்க கடை இருக்கு.
ம்
ஓ இல்லை இதால நேராக போகக்கூடாது.
என்ன மாப்பட்டி கடை தெரியாட்டி போகிறோம் என்ன?
நேரம் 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 நேரம்.
நேராக போங்க, நேராக போங்க.
சட்டி என்ன எடுத்த விலைக்காரர் கொம்பனி விலைக்காரரு.
கொம்பனி விலை இந்த தோடுகள் எங்கே போகிற போகிறீங்க?
போங்க நாங்கள் கூட்டெக்ஸ்
இதால போங்க, இதால போங்க. நீங்கள் மாப்பணியா என்ன பண்ண போறீங்க?
உங்க கடை
ஏய் கூ இதாண்ட இருக்கும் கூட்டெக்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஜெயராமன் கேட்குறார். கூட்டேசாம்
கூட்டெக்ஸ் அக்கா சொல்லி விட்டாங்க.
அந்த அம்மா இங்க கூட கொண்டு
ஓகே, என்னம்மா அது சக்ரோ என்னமா இருக்கா? எவ்வளவு?
மலிவு தான், மலிவு தான். ஆஃபர் தான் இப்போ எல்லாம். எவ்வளோண்ணா? மூவாயிரத்தி நானூற்றம்பதா?
ஓகே, இப்போ நாங்கள் சக்ரோ என்மா பண்ணுறோம். இந்த மாப்பணி தான் பெரியம்மாக்கு இன்றைக்கு நாங்கள் வாங்கினாங்க. ஐயா வையுங்க ஐயா, அதுக்கு என்ன எப்படி கசக்குறீங்க போட்டு? ஆ சரி, என்ன இந்தா. ஓகேம்மா, நாங்கள் அங்கே போவோம் அப்படியே. சரி சரி, கணக்கில் புற பார்ப்போம்மா. ஜெயராமண்ணா தான் சின்ன படிகளோட காய்ச்சி நிற்கிறார். ஆ ஹாய் ஹாய்
அது ஏறாயிரம்.
ஹாய். ஓ ஆமாம், வாங்க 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 ஜெயராமண்ணா வாங்க, அங்கே போ. ஓகே, இன்றைக்கு டவுனுக்கு வந்து ஆட்கள் குறைவாக கிடக்க. நான் வந்து எடுக்கணும். எனக்கு நான் கொழும்பு போக போகிறேன் நாலண்டைக்கு.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இலக்கம் பதினாறு வீதி
அப்புறம் எடுக்கணும் என்னம்மா? இதை எடுக்கட்டே.
இது நல்லா கிடக்கு.
எது வள்ளி? இது ஃபுல்லாக வள்ளியாக ஊற்றி அப்புறம் எனக்கு பிள்ளை.
காட்சி அளிக்கிறது உங்களின் நண்பர்
அப்போ இது
அம்மா எதாம்மா வேண்டுறது?
தோழன் ஆடையகம்.
அம்மா எது வேண்டாம்? நீளமோ இதோ நடிதோ இந்த
சிறுவள்
இதுவும் நல்லா, இதுவும் நல்லா கிடக்கு.
ஆசோ ஆஸ் வேண்டாம், நீளம் தான் வேணும்.
வெளிக்காட்டும்
நீள தடுப்புமா எவ்வளோண்டு கேளுங்க அண்ணா. எவ்வளோ
மூன்று சாரங்கள் ஆயிரம் ரூபாய்.
இவர் இங்கே கண்டமாக கிடக்கானே.
பெண்கள் அணியக்கூடிய இரண்டு கவுன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இவர்கிட்ட தான் ரெண்டு ஒரே மாதிரி ஆக்கள் டாப். இவர் எவ்வளோம்மா இது? எவ்வளோண்ணு?
சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஓகே, இதை நாங்கள் வாங்க போகிறோம் ஐயா.
அது மட்டுமல்ல, தொடக்கம் நாற்பத்தி இரண்டு அளவுகளில் சோகோ ட்ரௌசர்ஸ்
இது என்ன விலை? என்ன விலை?
இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்.
இது இந்தியன் மெட்டீரியல் சைனீஸ் பாரு.
ஆடவரை அழகுபடுத்தும் சோகோ ட்ரௌசர்ஸ்
இது என்ன இது என்ன விலைன்னா கேட்டேன். ரெண்டு உடுப்பு விலை சொல்கிறீங்க.
இந்த ரெண்டு உடுப்பு தான், முன் பக்கம் வரும்.
அன்றைக்கு ஆஃபர்னு சொன்னேன், ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னேன். வீடியோ காட்டுட்டேன் நான்.
பின்னுடம்பும் முன்னுடம்பும் எந்த உடுப்புக்கும் இருக்கத்தானே போகணும்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தோழன்
இந்த இது முன்னுக்கு ஒரு பக்கம் வரும், இது பின்னுக்கு ஒரு பக்கம்
ஆ
ஆடையகத்தில்
வரும்.
கேட்க
மேலும் ஈர்ப்பூட்டும் சலுகைகள் இதோ.
நான் ரெண்டாயிரம் ரூபா வேணும். ஆமா,
பார்த்தீங்கன்னா விலை சொல்லிடுவாங்க இல்லையா சார்?
உங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் தானே, நான் கொழும்பு போகிறேன் சரியா?
பெரியவர்களுக்கான வண்ணமயமான டி-ஷர்ட்களை ஆயிரத்தி முன்னூறு
உங்களுக்கு புது தாள் தந்துட்டு போங்க.
நான் இங்கே தான் பார்க்குறேன்.
ரூபாவிற்கு அசத்தலாக தருகிறார்கள் தோழன் ஆடையகம்.
இங்கே பாருங்க, இதான் வந்து ரெண்டாயிரம் ரூபா புது தாள். நான் தான் தாரேன் இன்றைக்கு இந்த கலர் இன்றைக்கு தான் நான் காண்றேன்.
நான் இதான் பா இங்கே தான் காண்றேன்.
அப்ப நான் வந்து இப்போ இன்றைக்கு சூசிலேருந்து வந்தேன் சரி.
எங்கும் கிடைக்காத, எப்போதும் கிடைக்காத இந்த அரிய
அப்போ புது தாள் டொலர் போனேன் தானே.
அப்ப இது இங்கே சிங்கள
சந்தோஷம்.
சந்தர்ப்பத்தை இப்போதே
காசு இல்லையா?
கவனம், இது மாத்திரம் இங்கே காசு முப்பது லட்சம் பேர்.
பெற்றுக்கொள்ள நீங்களும் முந்திக் கொள்ளுங்கள்.
இது நாங்கள் வெளிநாடு காசு இருக்கிறது.
ஐயோ, என்ன என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட என்ஜாய் பண்ணுங்க சரி.
கண்டிப்பா.
முப்பது லட்சம் இந்த காசு சும்மா வச்சுக்கிறேன் சரியா?
அப்ப டீஷர்ட் காசு
ஏன் வேற முடலா கூட கூட முடலா
முடலாம் இருக்கி. ஆனா இது நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சது.
நல்லா இருக்குமா? இந்த வெள்ளைக்கு நல்லா இருக்குமா? சரி.
நீங்கள் பள்ளிக்கு ஏன் சில ஓட்டிங்க?
இல்லை, நான் என்னென்னா கொழும்பு போகணும். ஏன்னா கொழும்பு போய் உடுப்புகள் வேணும், மற்ற உடுப்புகள் எல்லாம் மீதம். நாளைக்கு நாளைக்கு கொழும்பு கொடுக்கணும்.
ஏன் தைரியம் கடினம்
ஈரம் பண்ணா காஞ்சிரம். ஆனா ஒன்று போட்டு நல்ல பேக் தாங்க. கிறிஸ்துமஸ் நாள்ல என்ன நீங்க சரி, என்ன நாங்கள் எல்லாம் எடுத்துட்டு வீட்டை போயிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் டவுனுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தாச்சு. இப்போ அம்மா சமையல் செஞ்சு கொண்டு நிற்கிறா.
இதே இப்ப சிக்கன் கறி அவியுது.
பாப்போம் என்ன இன்னும் புது சட்டி பாவிக்கல ஒன்று.
புது சட்டி இப்ப புது வருஷம் மங்கடை
ஆத்தியே இங்கே வாங்க, சிக்கன் வந்து நல்லபடியாக அவிய விட்டுக்கிட்டாங்க. என்ன நல்லபடியாக அவியணும்,
ரெண்டு அவியணும், அப்பதான் பஞ்சு போல வரும். பொரிஞ்சு அதுல அவியணும்.
பொரிஞ்சு அவியணுமே.
உம்
எனக்கு லைட்டாக பசிக்குது. நம்ம அத்தையாக வரட்டான் சாப்பிடு.
இதுல எனக்கு மிரக்கறி அவியுது.
ம்
நான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு முட்டையை உங்களுக்கு எல்லாம் அவிச்சு வச்சுட்டு சம்பளையும் போட்டு வச்சுட்டு காட்டுறேன்.
ம் சரி, அப்போ அது மட்டும் இப்போ சமைக்க போறீங்க.
ஓ அது மஞ்சள் நான் சாச்சின சோறு நீ சொல்லு.
மற்ற சோறுக்கு பார்த்தா நாங்கள் மஞ்சள் போட வச்சிருந்தாங்க. ஆமாம்மா,
அம்மம்மா நான் வேற மஞ்சள் போட்டவா வஞ்சி வந்து போட்டுதா.
அதுதானே என்ன
கண்டையே
ம்
கண்டறியல் நின்றுட்டு மஞ்சள் அள்ளி கொட்டுறது.
தண்ணி கிடாய் பார்த்தேன், நல்ல பட்டு தண்ணி மாதிரி கிடாது. அது சோறு போட்டுருக்கு.
ஆ
அப்ப நான்
சமைச்சு வச்சுட்டு நான் எல்லாம் வா நீ போட்டு ஓடியோ இல்ல இந்த சட்டை விட்டுறா போட்டு வா.
உங்களுக்கு செய்து வச்சது வாங்க.
ஓ இல்லைங்க. நான் இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுதானே.
ம்
அம்மா குளிச்சு போட்டு நிற்கிறானே.
குளிக்கல.
அம்மா தலை காலை நீங்களாக்கும்.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் ரச்சி கறி இங்கே வா, இங்கே வாங்க. ரச்சி கறியே
உம்மா அப்படிமா
ரச்சி கறி காய்ச்சியாச்சே.
பச்சைக்கறி, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு, சம்பல், முட்டை.
பைத்தங்காய் பிராக்கொட்டை, பருப்பு, சாம்பார், வெங்கடை முட்டை, இங்கே சோறு, அப்புறம் வந்து ரச்சி கறி இங்கே ஓரளவு அடக்க. நான் ஈரல் என்ன எடுத்து வைங்கம்மா, புறம்பா போடுங்க சாப்பாடு நீங்கள் அம்மம்மாவுக்கு.
ம்
அம்மம்மா சோறை சோப்பாக்கி விட்டாவே நெஞ்சு.
அதை விட அது அப்படி இல்லை. விடுங்க.
அம்மா என்ன இந்த சோறை போடுறோம்?
ஓ
எங்கடா
போடுங்க. ஏனே போன இன்றைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடுங்க.
சோறு ஆ
ஏன் என்ன ஏன்
அம்மா அம்மா இங்கே கையில் உட்காருங்க.
ம்
பாக்கு போட்டு விட்டேலா, பாக்கு விட்டேலா கையால்.
ஆ
காணுங்க காணுங்க.
ஆமாம், கறியில் புறம்ப ஒன்று வைங்க.
அவளுக்கு குட்டை விட்டு
ம்
எப்ப எப்ப பருப்பு போடாட்டிலும் படுவேன். வடை தங்க.
இங்கே இப்போ பைத்தங்க விழாக்கோட்டை காசியாக கிடக்கு இஞ்சி. எனக்கு என்ன அம்மா தனியாக காண்டி காய்ச்சிக்கா போட.
எண்ணெயும் இல்லை ஒன்றும் இல்லை.
நாங்கள் அவியல் கிடையாது. நாங்கள் ம் நான் ஒரே எடுத்து போவோம்.
ம் ஓகே ஆமாம்மா, ரச்சி கறி கொடுங்க. ரச்சி கறியெல்லாம் கொஞ்சம் முழிச்சு முழிச்சு பார்க்குது. எங்கள் பிரேமா அம்மாண்ட சமையல் எல்லாம் முடிஞ்சுது. அதாவது வந்துட்டு இப்போ அவா சமைச்ச மாதிரி தான் நாங்கள் நினைச்சு சாப்பிட்றோம் என்ன.
ஆ
அதாவது நான் இப்போ வந்து சாப்பிடல, என்ன நாங்கள் அத்தை வட்டி வந்து கொஞ்சம் சாப்பிடணும், என்னமோ வந்து வெளியே ஒரு இடத்துக்கு போகணும். அம்மாவுக்கு வந்து ஈரல் வச்சு கிடக்கோ இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்கோ.
ம் இன்றைக்கு இதை அந்த அம்மா வச்சு வாங்கினா இதை கிடந்தது.
ஆமா ரஜிமணி தான் அவ ஈரல் வந்து சாப்பிடுவீங்களே.
ஏ அப்போ ஈரல் இருந்து இந்த பாப்போம் கொண்டு இருக்கோம்.
ஆ சரி சாப்பிடு. இப்படியே சாப்பிட போல என்ன ஒரு நாள் மீன் பண்ணி காய்ச்சலாம். ஏ தம்பி உண்மையா வ- வஞ்சம் இல்லாம அத்தை விட்டு இப்பதான் சாப்பிட்டோம். திருப்பியும் இப்போ வீட்டை வந்து சாப்பிட்றான் என்ன பாத்தீங்க, போயிடக்கூடாது.
ம் அது கோழிக்க கூட
இருக்கக்கூடாது.
ஆ இப்போ உண்மைக்குமே நாங்கள் வந்து இப்போ வெளியில் யாழ்ப்பாணம் போகணும். யாழ்ப்பாணம் ஒரு சின்ன அலுவல், அதாவது நேற்று நேற்று தினம் தான் வந்துட்டு கார் வந்துட்டு கொடுத்தது. அப்போ அது DO வந்து எடுக்கணும்னு சொல்லி இப்போ அவங்க வர சொல்லிச்சுன்னா இப்போ நானும் ஒரு அண்ணன், அந்த அண்ணன் கார்கார் அண்ணா தான் போக போகிறோம். இப்போ நானும் ஜெயராம அண்ணா தான் இப்போ ஜெயராம அண்ணா தான் போக போகிறேன். அப்போ தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே அம்மம்மாவுக்கு வாத்து முட்டையெல்லாம் மட்டும் வச்சு கொடுத்தோம். அம்மம்மா தெரியாது வாத்து முட்டைன்னு சாப்பிடணும்னா சொல்லுவோம் என்ன முட்டைன்னு, வாத்து குஞ்சு விடாது.
ஓ
உண்மைக்கு நாங்கள் டவுனுக்கு இல்லாமல் போய் நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள் அதாவது சட்டி பானை இல்லாமல் பண்ணி அதோட வந்து அப்படியே சமையல் வீடியோவுமே வந்து நாங்கள் அப்படியே ஜாயின் பண்ணோம்னா இல்லை தம்பி சாப்பாடு அப்படின்னு சொல்கிறான் அண்ணா ராஜ்யம் சீக்கிரம்
அந்த
சின்ன
பெரிய அஞ்சு கிடாக்க அது ரெண்டா பிரிட்ஜ் ஒன்று பாத வைக்கலாம் தெரியுமா?
இதெல்லாம் சாப்பிட்ற ரெண்டு பேரும்
ஆ
பொச்சடிக்கிற சத்தம் இங்கே.
போச்சு அடிக்கிற சத்தத்தை பாருங்க. இவ்வளோ பழைய போச்சு.
சரி ஓகே, உண்மைக்குமே நாங்களுமே வீடியோ முடிக்கணும். இந்த வீடியோ வந்து அப்படி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல் ஃபஸ்ட் டைம் எங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
அம்மா வந்து அங்கே யோசிப்பீங்க. அம்மா வந்து இப்ப உள்ளுக்கு சமைச்ச சாப்பாடு பெரிய களி கொண்டு வாங்க, களி போட்டு தான் கடைசியில் ஆனால் சாப்பிடணும்னு சொல்லி உண்மைக்குமே உண்மைக்குமே எங்க பிரேம அம்மாக்குமே மிகப்பெரிய நன்றி.
அவ பயத்தங்காரியம்.
அதோட வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
நான் நன்றி சொல்றேன்.
என்ன
ஆ உங்களுக்கு
நன்றி பிரேமாமாக்கு.
நீங்க சொல்லுங்க.
நன்றி, நல்ல நன்றி. எங்களுக்கு வீட்டில் பாக்கு புயல எல்லாம் வாங்கி கொண்டு அந்த மாதிரி தந்துடாங்க.
ம் ம் பாத்தீங்களா என்ன இப்ப நான் மாறி முடிச்சு நான் வீடியோவில் அதே மாதிரிருக்கேன்.
ஆ ஆ எல்லாம் தேவை.
சரி ஓகே, முடிச்சு கொள்வோம். பாய்.